எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனல் வியூவர்ஸ்க்கு ஒரு சுவாரஸ்யமான பதிவு தாங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு இனி வருகின்ற காலங்களில் கிரகநிலை மாற்றத்தால் உங்களுக்கு எப்படிப்பட்ட சாதகமான சூழ்நிலை அமைய போகுது, எந்தெந்த விஷயங்கள்ல நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு தெரியணுமாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து குறைவதற்கான ஒரு எளிய பரிகாரத்தையும் இந்த பரிகாரத்தை நீங்கள் வீட்டில் செய்தாலே போதுங்க, உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு அனைத்துமே நீங்கிடுனே சொல்லலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், அதனால் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி, குரு பயிற்சின்னு கேது பயிற்சி காரணமாக பல்வேறு முக்கிய கிரகங்களுடைய பயிற்சிகள் நடைபெற்றிருக்குது. இந்த மூணு முக்கிய கிரகங்களுடைய பயிற்சியால் ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் பற்றி இந்த பதிவில் தொடர்ந்து தெளிவாக நம்ம பார்க்க போகிறோங்க. ஜூன் மாதத்தை பொறுத்தவரை 29ஆம் தேதி மேஷத்தில் உள்ள சுக்ர பகவான் தாங்க ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாயிருக்காரு. ஆனி 15ஆம் தேதி சூரிய ரிஷபத்தில் இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா குருவும் புதனும் பகவான் இருக்கிறாங்க. புதன் பகவான் பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி தாங்க கடக ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. கேது பகவான் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியிலும், ராகு கும்ப ராசியிலும், சனி பகவான் வந்து மீன ராசியிலும் இருக்கிறாரு. இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய பலன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 7ஆம் தேதி ஏகாதசியும் 8, 29 தேதிகளை பிரதோஷம் வரப்போகுது. 25ஆம் தேதி அமாவாசையாக இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கத்தின்படி தாங்க இந்த மாதத்தில் ஆந்திராவிலே புயல் மழைன்னு நம் எல்லையில் பதற்ற நிலவுக்கு வரப்போகுது. இந்த மாதம் மிதுன ராசினருக்கு எப்படி இருக்க போகுதுன்னு இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்குறோம். மிதுன ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா முன்னின்று உதவக்கூடியவங்க நீங்கள் தாங்க, சாதனை படைக்க கூடியவங்களும் நீங்கள் தாங்க, பஞ்சாயத்து பேசுவதுன்னு நல்ல தீர்ப்புகளை சொல்வதுன்னு வல்லவர்களாக இருக்கக்கூடியவங்க நீங்கள் தாங்க. இவர்கள் கூட ஒருவர் இருந்து கொண்டே தான் இருப்பாராம். நினைத்ததை நடத்தி முடிக்கக்கூடியவங்களும் நீங்கள் தாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதத்தில் தலை சிறந்த யோகங்கள் வந்து சேரப்போகுதுங்க. மிதுன ராசிக்காரர்கள் பொதுவாகவே நீங்கள் பேச்சாளராகவும் எழுத்தாளர்னு ஆசிரியர்கள்னு வழக்கறிஞர்னு கலைத்துறையில் சேர்ந்தவர்களாக தான் இருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த மாதத்தில் 11ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வருவதால் கலைத்துறையில் பெரிய பெரிய வெற்றி அடைய போகிறீங்க.
நல்ல நல்ல வாய்ப்புகள் வந்து சேரப்போகுதுங்க. அந்த வாய்ப்புகளால் புகழினுடைய உச்ச நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டாக போகுது. மீடியாவினுடைய வெளிச்சம் புகழ் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஏற்ற தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. பிறருக்கு கொடுக்கக்கூடிய பணம் திரும்ப வர போகுதுங்க. காசு பணம் குடும்பத்தில் மிகுந்த எச்சரிக்கை இருக்கணும். கடந்த ஓராண்டாக பார்த்தீங்கன்னா மிகுந்த பாதிப்புகளை சந்தித்திருப்பீங்க. 12ஆம் இடத்துல விரய குருவாக இருப்பதால் பண விஷயத்துல மிகுந்த பிரச்சனைகள் வந்திருக்கும். குடும்பத்துல சமாளிக்க முடியாத நிலை கூட இருந்திருக்குது. இனிமேல அந்த நிலைகள் எல்லாம் மாறப்போகுதுங்க. ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதிக்கு பிறகு வரவுகள் உங்களுக்கு அதிகரிக்க போகுது. புதிய உறவுகளும் வந்து சேரப்போகுது. குடும்பத்துல சந்தோஷங்கள் பெருக போகுதுங்க. மனைவி மக்களிடையே இணக்கமான சூழ்நிலை உருவாக போகுது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சுக்கிரன் லாபத்தில் இருப்பதால மனைவினுடைய பக்கபலம் உங்களுக்கு எப்போது இருக்க போகுது. அவர்களுடைய உறுதுணையால பல நன்மைகளை நீங்க பெற போறீங்க. 11ஆம் இடத்துல சுக்கிரன் போக யோகமான குடும்ப வாழ்க்கையை ஏற்படுத்த போறாரு. உங்க மக்கள் வாழ்க்கையில பெரிய முன்னேற்றம் உண்டாக போகுது. குடும்பத்துல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திருமணம் செய்து வந்து சேரப்போகுது. குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. தொழில் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல அதிபதி குரு பகவானாகவும், குரு பார்த்தீங்கன்னா தற்போது ராசியில அமைந்திருப்பதால நல்ல தொழில் அமைய போகுதுங்க. தொழிலை நீங்க புகழ் பெற்றக்கூடிய அமைப்பு உண்டாக போகுது. தொழில நல்ல பண வரவு உண்டாக போகுதுங்க. அமையக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. நல்ல வேலை கிடைக்க போகுதுங்க. வருமானம் பார்த்தீங்கன்னா இரட்டிப்பாகக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது. தொழில் செய்பவங்களுக்கு அதிர்ஷ்டமான காலமாக இருக்க போகுது. நல்ல செல்வ செழிப்பும் தொழிலில் நல்ல முன்னேற்றமும் ஏற்பட போகுதுங்க. வெளிநாடுகளுக்கு வேலைக்கு செல்ல வேண்டும் நினைப்பவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் வந்து சேரப்போகுதுங்க. பாஸ்போர்ட் விசா விஷயத்துல மிகுந்த கவனமாக இருக்கணும். வதந்திகளை புறந்தள்ளி செல்வது நல்லதுங்க. வெளிநாடுகளுக்கு செல்பவங்களுக்கு அதில் வெற்றி உண்டாக போகுது. அற்புதமான நேரமாக அமைஞ்சிருக்குது. வேலை மாற்றத்துக்கான அருமையான காலகட்டமாகவும் இருக்குதுங்க. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வியில நல்ல வளர்ச்சி உண்டாக போகுது. இதுவரை இருந்து வந்த தேக்க நிலைன்னு மாறப்போகுது. +1 +2 படிக்கக்கூடிய மாணவர்கள் நன்றாக படிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. கல்லூரி செல்லக்கூடிய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா உயர்கல்வியில் நினைத்த கல்லூரிகளை நினைத்த துறையில் படிக்கக்கூடிய யோகமும் உண்டாக போகுது. கணினி வணிகவியல் படிப்புகளுக்கு வெற்றிகள் உண்டாக போகுது. உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து விடுபட நீங்கள் மேல்மலையனூரில் அமர்ந்திருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரியை வழிபட்டு வாங்க. அற்புதமான பலன்களை தரக்கூடியவளாக உங்களுக்கு அருள்பாலிப்பா. அமாவாசை சென்று வழிபடுவது கூடுதல் நற்பலன்களை அள்ளித்தருங்க. பதவி உயர்வும் திருமணம் சந்தோஷம் உண்டாக கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய போகுது.
நல்லவர் கெட்டவர்னு பார்க்காம எல்லோரிடமே நல்லாக பழகி நாசுக்காக நடந்து கொண்டு அவர்களை நன்கு பயன்படுத்தி காரிய வெற்றி பெறக்கூடிய திறமையுள்ள மிதுன ராசிக்காரர்கள் நீங்கள் தாங்க. நீங்கள் நினைத்த விஷயத்துல வெற்றியை காண்பிக்கக்கூடியவங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா குழப்பங்கள் நீங்கி மனதில் ஒரு தெளிவு உண்டாக போகுதுங்க. முயற்சிகளை எதிர்பார்த்த பலனும் கிடைக்க போகுது. வழக்குகளை சாதகமான போக்கு காணப்படும். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா வெற்றி பெறுங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இடமாற்றம் உண்டாகலாம். உழைப்பு அதிகரிக்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவு வேகம் இருக்க போகுதுங்க. பணவரத்து தாமதப்படலாம். ஆர்டர்கள் தொடர்பாக நீங்கள் அலையக்கூடிய அலைச்சல் வெற்றி தருங்க. பங்குதாரர்களுடன் பார்த்தீங்கன்னா இருந்து வந்த பிரச்சனைங்க அனைத்தும் அகலும். அரசாங்க அனுகூலம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தில் இருப்பவங்க வீண் பேச்சால மன வருத்தம் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்களாங்க. வீண் பிரச்சனைகளில் தலையிடாமல் ஒதுங்கிக் கொள்வது நல்லதுங்க. உறவினர் நண்பர்களிடம் பழகும்போது கவனம் தேவைங்க. பெண்களுக்கு குழப்பங்கள் நீங்கி மனதில் தெளிவு உண்டாகக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நல்லதுங்க. கலைத்துறையினர இருப்பவருக்கு காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் கிடைக்க போகுது. எதிர்பாராத செலவுகள் உண்டாக போகுதுங்க. சொத்து மனை சம்பந்தமான காரியங்களில் தடை தாமதம் ஏற்படலாம். வீண் பயம் ஏற்படுங்க. ஏற்கனவே சொந்த காரியங்களுக்காக பலனை அடைய வேண்டி இருக்கக்கூடிய விஷயங்களை வெற்றியாக முடியும். அரசியல் துறையில் இருப்பவருக்கு வீண் வழக்கு விவகாரங்களை வரலாம். எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் வரக்கூடியது. சிலர் வெளியூர் பயணம் செல்ல போறீங்க. எதிர்பாலித்தனருடன் பழகும்போது கவனம் தேவைங்க. மனதில் தென்பு உண்டாகக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது. மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய காலமும் இதுதாங்க. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா முயற்சிகளால் எதிர்பார்த்த பலன் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். கூடுதல் மதிப்பெண் பெற அதிக நேரம் படிக்க வேண்டிய காலமாக அமைஞ்சிருக்குது. மிருகசீரிஷம் 3ஆம் 4ஆம் பாதங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் தொழில் வியாபாரத்தை மாற்றலான்னு எண்ணம் உண்டாக போகுது. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க போகிறது. தொழில் வியாபாரத்தில் வர வேண்டிய பாக்கிகள் வசூலாகுங்க. வாகனங்கள் மூலம் லாபம் உண்டாகக்கூடும். சரக்குகளை வெளியூர்களுக்கு அனுப்பும்போது கவனம் தேவைங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை குறையக்கூடும். உங்களை பற்றி யாராவது வீண் அவதூறு பேசினா கண்டுகொள்ளாமல் ஒதுங்கி செல்வது நல்லதுங்க. விருந்து கேளிகைன்னு நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு ருசியான உணவை உண்ண போறீங்க. புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் எந்த ஒரு வேலையும் மன திருப்தியோடு செய்து முடிப்பீங்க.
சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகக்கூடும். பணவரத்து கைகூடு போகுதுங்க. கடுமையான முயற்சிகளை மேற்கொள்வது குறைய போகுது. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. எதிர்பார்த்த செலவுகள் உண்டாகக்கூடும். புதன்கிழமைகள்லாம் நீங்கள் பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வணங்குவது வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருங்க. அதிர்ஷ்ட கிழமைகளாக புதன் சுக்கிரன் அமைஞ்சிருக்குது. சந்திராஷ்டம தினங்களாக 14, 15, 16 அமைஞ்சிருக்குது. அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா 25, 26. இந்த மாதத்தினுடைய கிரகநிலை மாற்றம் உங்களுக்கு ஓரளவு நல்ல விதமான பலன்களை ஏற்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம உற்சாக நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.